ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது தனுஷ் அண்ணா அவர்களோட பிறந்த நாள் வந்து நேற்று வந்து நடந்து முடிஞ்சுச்சு. அந்த பிறந்த நாள் முடிவில் வந்து தனுஷ் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. அது என்ன ட்வீட் போட்டிருந்தாரு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து தனுஷ் அண்ணா அவர்கள் வந்து எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு அப்படின்ற டீட்டெயில்ஸும் நமக்கு வந்து தகவல் வந்திருக்கு. அதை பற்றியும் நம்ம வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோ வந்து பார்த்துக்குருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம all iN One சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தனுஷ் அண்ணா அவர்களோட செமையான ஒரு அப்டேட் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுஷ் சார் அவர்களோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. அது என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது என்னுடைய பிறந்த நாளுக்கு பிளாக் பாஸ்டர் கிஃப்ட் கொடுத்த அனைத்து ரசிகர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு விஷயம், ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு தூண் போல் இருந்து என்னை காக்கும் என் ரசிகர்களுக்கு நான் எப்படி வந்து வாழ்த்து சொல்ல முடியும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியலை. என்னோட பிறந்த நாளுக்கு வந்து மிகப்பெரிய பிளாக் பாஸ்டர் ஹிட்டு கொடுத்த ஒரு படம் அப்படின்றது வந்து ரசிகர்களால் உங்களால் மட்டும்தான் அதை வந்து தர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். ஒரு என்னோட என்னைய வந்து இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்க அப்படின்னா அந்த நன்றி கடனுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது தெரியலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தனுஷ் அண்ணா ரசிகர்கள் எல்லாருமே நேற்று போயஸ் கார்டனோட அவரோட வீட்டுக்கு போய் கிஃப்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அது அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் தனுஷ் அண்ணா அவர்கள் வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அந்த rayan வெற்றியை தொடர்ந்து தனுஷ் அவர்கள் வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பார்க்க போயிருக்காரு. இன்றைக்கி ஆடி கிருத்திகையை முன்னிட்டு தனுஷ் அவர்கள், அதுக்கப்புறம் அவங்க அவரோட சன்ஸ் ரெண்டு பேர் அவங்களோட அண்ணாமலையார் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வந்து பார்க்க போயிருக்காரு. ஆடியோ லான்ச்லேயே அவர் வந்து சொல்லியிருப்பார், நான் அவ்வளோ தூரத்துக்கு இருக்கேன்னா எனக்கு யாரும் தேவையில்ல, எனக்கு வந்து அந்த சிவன் போதும், அதுக்கப்புறம் உங்க என்னைய இவ்வளோ தூரம் கொண்டு வந்த அந்த ரசிகர்கள் நீங்கள் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி சிவனை பார்க்க போயிட்டார். இந்த ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றியை தொடர்ந்து மென்மேலும் தனுஷ் அண்ணா அவர்கள் வந்து இயக்கி நடித்து வேறு லெவல் ஹிட்டு படங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நம்மளோட தனுஷ் அண்ணா ரசிகர்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து வேறு லெவலான பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு திருவண்ணாமலையில் அவரோட சன்ஸ், அதாவது பையங்க ரெண்டு பேர் அவரும் சேர்ந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ரிட்டர்ன் வந்து சென்னைக்கு வந்துடுவாங்க. தனுஷ் அண்ணா அவர்களோட அப்டேட் எது வேணும்னாலும் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வந்த உடனே டப்புன்னு நம்ம போட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தனுஷ் அண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்க rayan படத்தை பார்த்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all iN One சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, thank you all all.